அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது சிவராத்திரி பற்றி. உலகில் பல உயிர்கள் பிறக்கின்றன. அவை பல இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கின்றன. இன்பம் வரும்போது உலகம் நமக்கு இனிக்கிறது. படைத்தவன் அப்போது மட்டும் நிலவு போல் நம் கண்களுக்கு குளிர்ச்சியாக தெரிகிறான். கஷ்டம் வந்ததும் படைத்தவனையே திட்டுகிறோம். அப்போது நம் வாயில் வரும் முக்கிய சொற்றொடர், இதற்காகவா என்னை படைத்தாய்? இவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்து நான் இங்கே வாழ விரும்பவில்லை என்பதுதான். பிறந்தால்தானே கஷ்டம், பிறக்காமல் இருந்துவிட்டால் பசிக்காது, பணம் தேவைப்படாது, நோய் வராது, நேரங்கட்ட நேரத்தில் தூக்கம் வராது, உயிருக்கு உயிராக நேசிப்பவர்களை இழக்க வேண்டி வராது. அப்போது ஒரு ஆத்மாவின் நிலை எப்படி இருக்கும்? அது சிவத்துடன் ஒன்றியிருக்கும். இப்படி ஒரு நிலைதான் எனக்கு வேண்டும் சிவனே, எனக்கு அழியா நிலையான முக்தியை கொடு. உன்னோடு நான் இருந்துவிட்டால் எனக்கு ஏது அழிவு எனக் கேட்பதாகும். இதற்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட நாளிரவில் விடிய விடிய கண்விழித்து நம் பாவங்கள் கண்டு சூடாயிருக்கும் சிவனுக்கு அபிஷேகம் செய்து என் பாவத்தை நிவர்த்தி செய்து உன்னோடு இணைத்துக்கொள், இந்த பூமியில் வாழும் வரை எனக்கு போதிய வசதி செய்து கொடு என வேண்டுகிறோம். அந்த நாள் மாசி மாத தேய்பிறை சதுர்தசி. அந்த நாளே சிவராத்திரி. எல்லா உயிர்களும் சிவத்துக்குள் அடக்கம் என்பதை விளக்க ஒரு புராண கதை உண்டு. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இந்த வழக்கு சிவனிடம் வந்தது. அவர்களிடம் நான் வானுக்கும் பூமிக்கும் உயர்ந்து நிற்பேன், ஒருவரின் முடியை கண்டு வர வேண்டும், இன்னொருவர் என் திருவடியை பார்த்து வர வேண்டும், யார் வெற்றி பெறுகிறாரோ அவரே பெரியவர் என்றார் சிவபெருமான். சிவபெருமான் சொன்னவுடன் அன்னப்பறவை வடிவெடுத்து உயரே பறந்தார் பிரம்மதேவர். வராக பன்றி வடிவெடுத்து பூமியை அகழ்ந்து சென்றார் மகாவிஷ்ணு. இருவராலும் வெல்ல முடியவில்லை. சிவனிடம் தன்னால் திருவடியை காண முடியாததை ஒப்புக்கொண்டார் மகாவிஷ்ணு. முடியை பார்த்து விட்டதாக பொய் சொன்னார் பிரம்மதேவர். பொய்யும் மெய்யும் சிவனை அடைய முடியாது.
ஒருவர் இறந்து விட்டால் ஜீவன் போய்விட்டது என சொல்வது உலக வழக்கம். அதாவது அந்த உடல் பொய்யாகிவிட்டது, இனி அது எழாது என்று பொருள். அந்த பொய்யே பிரம்மனின் பாத்திரம். நாம் பிரம்மன்களாயிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை உண்மை என நம்பி நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு இறைவன் திருவடியை அடைய மறுக்கிறோம். விஷ்ணுவைப் போல உண்மையாக வாழ்ந்தாலும் கூட இந்த உடல் உண்மை என நம்பி மருந்துகளால் அதை குணப்படுத்த முயற்சிக்கிறோம். அது தற்காலிக தீர்வையே தருமே தவிர என்றேனும் ஒரு நாள் உயிர் போய்விடும். எனவே சிவனே, உன்னை நிரந்தரமாக அடைய எனக்கு நீ வழிகாட்ட வேண்டும் என வழிபடும் நன்னாளே சிவராத்திரி. இந்த நன்னாளிலே சிவபெருமானை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுவோம். இந்த பதிவு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.